அந்த குழப்பம்தான் திமுகவை அந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய படுதோல்வி, எதிர்கட்சியாக கூட திமுகவால் வர முடியும். நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அது என்னென்னா, 2G கேஸில் வந்து kanimozhi அவர்கள் வந்து திகார் சிறையில் இருந்தார் கொஞ்ச நாள். ஒரு 3 துருவங்கள் இருக்குன்னு வச்சிங்களேன்.
கே நேரு, அமைச்சர் அன்பில் மகேஷ், இன்னொருத்தர் யாரு?
திருச்சி சிவா.
ஓகே,
ஏன்னா திருச்சி சிவா அவர்களுக்கும் நேருக்கும் ஆகாது.
இது திமுக கட்சிக்குள்ளேயே. பட் இதை தாண்டி கூட்டணின்னு ஒன்று இருக்குல்ல.
எல்லா கட்சியிலையும் அது கூட்டணி ஒன்று இருக்குது சார். ஆக்சுவலாக உங்கள் கட்சிக்காரனே உனக்கு வேலை செய்யலை, கூட்டணி கட்சிக்காரன் எப்படி வேலை செய்வான்? இல்லை
அப்போ உதயநிதி அவங்களுக்குள்ள பனிப்போர் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அந்த பனிப்போர் இன்னுமே நடந்தது.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக கூட்டணி கட்சிகள்லாம் ஆட்டம் கண்டிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. இந்த விமர்சனத்தை எப்படி பார்க்கணும்?
இல்லை, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து திமுகவில் நிறைய பவர் சென்டர் இருந்துச்சு. இப்போ 2006லேருந்து 2011 இந்த ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவில் நிறைய பவர் சென்டர் இருக்கும். எல்லா பவர் சென்டர் இருந்தாலும் கலைஞர் தான் வந்து ஒரு முடிவை, கடைசி முடிவை வந்து எடுப்பார். ஆனால் இந்த ஆட்சியில் இல்லை. இப்போ வந்து 2006 to 2011 அழகிரி வந்து ஒரு பக்கம் வந்து பவர் சென்டராக இருந்தார், இன்னொரு பக்கம் ஸ்டாலின் இருந்தார், இன்னொரு பக்கம் kanimozhi இருந்தாங்க, இன்னொரு பக்கம் மாறன் பிரதர்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கத்தில் வந்து பவர் சென்டராக இருந்தாங்க. சரி, லைக் டெண்டர்ஸ் ஆகட்டும், அதே போல் பொலிட்டிக்கலாக முடிவெடுக்கிறதாகட்டும், யாருக்கு சீட்டு ஒதுக்கிறதுன்னு சொல்லிட்டு 2006லேருந்து 2011லேயே அந்த குழப்பங்கள் திமுகவில் இருந்தது. அந்த குழப்பம் தான் திமுகவை அந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய படுதோல்வி, எதிர்கட்சியாக கூட திமுகவால் வர முடியல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய தோல்வி வந்து சந்திக்க வச்சுது கலைஞர் இருந்தபொழுது. இப்போது அதை விட மிக குழப்பமான சூழல் இருக்குது.
எதை வச்சு சொல்றீங்க இந்த அளவுக்கு?
நான் ஏன் சொல்கிறேன்னா, முதல்வர் வந்து ஒன்று பேசுவார், அமைச்சர் ஒன்று பேசுவார், உதயநிதி வந்து ஒன்று பேசுவார். அதே போல் ஒரு விஷயங்களில் இப்போ கட்சியில் வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா, ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு முடிவு எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பவர் சென்டர் வந்து திமுகவில் இருக்குது. ஒன்று வந்து உதயநிதி அவரை சுற்றி ஒரு கும்பல் இருக்கும், சபரீசன் அவர்களை சுற்றி ஒரு கும்பல் இருக்கும், ஸ்டாலின் அதுக்கப்புறம் வந்து அவருடைய மனைவி இவங்களை சுற்றி ஒரு கும்பல், அதே போல் kanimozhi அவரை சுற்றி யார் யாருக்கெல்லாம் வந்து உதயநிதியோ சபரீசனையோ இல்லை ஸ்டாலின் அவரையோ பிடிக்கலாம், அவங்கெல்லாம் எங்கே போய் தஞ்சம் அடைவாங்கன்னா kanimozhi கிட்ட போய் தஞ்சம் அடைவாங்க. ஏன்னா அவங்களும் ஸ்டாலினை போல் கலைஞரின் இன்னொரு மகள் அப்படி இருக்கும்.
அப்போ kanimozhi அவர்களும் தனி பவர் செக்டார் அப்படிங்கிறீங்களா? Power centre.
ஆமாம், டெல்லியில் ஆக்சுவலாக kanimozhi அவர்களுக்கு வந்து ஆக்சுவலி நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அது என்னென்னா, 2G கேஸில் வந்து kanimozhi அவர்கள் வந்து திகார் சிறையில் இருந்தார் கொஞ்ச நாள். அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு தொடர்பு வச்சிருக்கார். அந்த காலகட்டத்தில் உண்டாக்கினார் அவர். அதன் பிறகு தான் வந்து அவர் எம்பி தேர்தலில் நின்று இப்போ டெல்லியில் வந்து திமுக சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் யார் பார்த்துக்கிறாங்கன்னா, அப்போ டிஆர் பாலு இருந்தார். அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ முழுக்க முழுக்க கனிமொழி அவர்கள் தான் பார்த்துக்கிறாங்க. இப்போ டெல்லி விவகாரம் ஏதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு தேவைன்னா அது கனிமொழி அவர்களின் மூலமாக தான் நடக்கும். ஸோ கனிமொழி அவர்கள் ஒரு பவர் சென்டராக உருவாயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு திமுகவில் ஒரு சம்பவம் நடந்தது. அதை நான் சொல்கிறேன் கேளுங்க. கனிமொழி அவர்கள் வந்து திமுகவோட மகளிர் அணி தலைவி. ஓகே, இது வரைக்குமே வந்து அறிவாலயத்தில் அவங்களுக்கு தனி அறை இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு அறை ஒதுக்குனாங்க தெரியுங்களா அறிவாலயத்தில் கனிமொழிக்கு அவர்களுக்குன்று.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதை எதை காட்டுதுன்னா கனிமொழிக்கும் ஒரு முக்கியத்துவம். ஏன்னா எதிர்காலத்தில் தன்னுடைய மகனுக்கு எதிராக அவங்க வரக்கூடாது. ஸோ அவரும் திமுகவோட ஒரு அங்கம், ஆனால் அவங்க தலைமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கல்ல, ஏன்னா இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் சீட்டு எப்படி கொடுக்க போகிறாங்கன்னா, சபரீசன் அவர்களுடைய ஆதரவாளர்கள், உதயநிதி அவர்களின் ஆதரவாளர்கள் ஒரு 40 பேர், ஸ்டாலின் வந்து ஒரு குறிப்பிட்ட பேரை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பார். கனிமொழிக்கு தூத்துக்குடி அதை சுற்றி உள்ள நாடா சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும். அதே போல் இப்போ மூத்த அமைச்சர்கள் சில பேர் இருப்பாங்க. இப்போ ஸ்டாலின் ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க நடக்கணும்னா இயல்பாகவே அவங்க மனைவி மூலமாக அதை சொல்ல நினைப்பாங்க, சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சம்பவங்களும் நிறைய நடந்திருக்கு.
துர்கா ஸ்டாலினும் இந்த பவர் சென்டரில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
பவர் சென்டரில் இருக்காங்க. துர்கா ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் வேறு வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். பட் சில விஷயங்களை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடியாக சொல்ல முடியாது. அப்போ அதை எப்படி கொண்டு போவாங்கன்னா துர்கா ஸ்டாலின் அவர்களின் மூலமாக கொண்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பவர் சென்டர் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் திருச்சி இருக்குது. திருச்சியில் வந்து இருபெரும் துருவங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 துருவங்கள் இருக்குன்னு வச்சிங்களேன்.
கே நேரு, அமைச்சர் அன்பில் மகேஷ், இன்னொருத்தர் யாரு?
திருச்சி சிவா.
ஓகே,
ஏன்னா திருச்சி சிவா அவர்களுக்கும் நேருக்கும் ஆகாது. உங்களுக்கு தெரியும், ஒரு பிரச்சனையில் வந்து சிவா அவர்களின் வீடு போய் கூட ஒரு கலாட்டா நடந்தது.
அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க.
சமாதானம் வெளியில் தெரியும், பட் நம்மளுக்கு வெளியில் தெரியும், பட் உள்ளே நடக்குதுன்னு தெரியாது இல்லை. அதை மறந்துடுவாரா திருச்சி சிவா? அவருடைய ஆதரவாளர்கள் மறந்துடுவாங்களா? இதை தாண்டி இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். இருவரும் வேறு வேறு சமூகம். ஒருத்தர் வந்து வந்து முக்குலத்தோர் சமூகம்னு நினைக்கிறேன், அவர் நேரு அவர்கள் வந்து ரெட்டியார் சமூகம் அவர்கள். அப்போ அந்த சமூகத்தை முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் திருச்சியில் இருக்கவங்க நேருவை எப்படி பார்ப்பாங்க? எங்கள் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நடத்துறீங்க, அரசியல் பண்ணுறீங்க, அவரை ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்கல்ல. ஸோ அங்கே ஒரு இன்னொரு பக்கம் வந்து அன்பில் மகேஷ் இருக்கார். அன்பில் மகேஷ் வந்து வளர்ந்து வரும் ஒரு தலைவர், அவர் உதயநிதியோட நண்பர், குடும்ப உறுப்பினர்கள் ஒரு மாதிரி மகேஷ் அவர்கள். நேரு வந்து கலைஞர் காலகட்டத்திலேருந்து அங்கே ஒரு அமைச்சர், அவர் கண்ட்ரோல் தான் இன்றைக்கி வரைக்கும் திருச்சி இருக்குது. ஓகேங்களா? இப்போ 3 பெரும் துருவங்கள் இருக்குது திருச்சியில். இப்போ யாருக்கு வந்து சீட்டு கொடுப்பாங்க? அவர் திருச்சி சிவா வந்து கனிமொழி அவர்களோட ஆதரவாளர்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு சீட்டு கொடுக்கணும், ஒரு தொகுதிக்கு வந்து திருச்சி சிவாவுக்கு வந்து சீட்டு கொடுக்கணும். அன்பில் போய் மகேஷ் ஒரு பக்கம் இருக்கார், இன்னொரு பக்கம் நேரு இருக்கார், கனிமொழி இருக்கார். யாருக்கு சீட்டு கொடுப்பாங்க?
ஆனால் கடைசியில் வந்து மாவட்ட செயலாளர் எடுக்க தான் டிசிஷன். அதிமுகவை பொறுத்த அப்படி தான், திமுக எனக்கு எப்படின்னு தெரியல. அவங்க வந்து மக்கள் ஆதரவை பார்த்து சீட்டு கொடுக்கலாம், பணத்தை எவ்வளோ செலவு பண்ணுவாங்க அதை பார்த்து சீட்டு கொடுக்கலாம், இல்லைனா சிபாரிசு இருக்கலாம். இப்போ கேஎன் நேருவே நான் பார்த்துக்கின செலவை ஒரு நிற்க வைங்க வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு கூட கேஎன் அவர்கள் கூட நிற்க வைக்கலாம். ஸோ இதெல்லாம் எப்படி அப்போது நான் வந்து கேஎன் நேரு வந்து ஒரு அவருடைய ஆதரவாளரை ஒருத்தர் நிற்க வைக்கிறார். நான் வந்து அன்பில் பொய்யா மகேஷோட ஆளாக இருக்கேன், நான் திமுக தான். இப்போ எங்கள் அண்ணா சொன்ன ஒரு ஆளை வந்து நீங்கள் தேர்தலில் நிற்க வைக்கல, எங்களுக்கு எதிராக ஒரு ஆளை வந்து திமுகவில் நீங்கள் உண்டாக்கி அவருக்கு செலவு பண்ணி வைக்க, நான் எதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு நான் யோசிப்பேன், யோசிக்க மாட்டேன்.
இங்கே துரை வைகோ கனெக்ட் பண்ணுறீங்களா இல்லை எப்படி? இந்த
நான் துரை வைகோ கே நேருவை இப்போ கே நேரோட ஆள் வந்து திருச்சி கிழக்கில் ஒருத்தர் நிற்காருன்னு வச்சுங்க, ஓகேங்களா.
ஓகே,
அந்த இடத்துக்கு மகேஷ் வந்து ஆளை போடுறாரு, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து ஒரு ஆளை போடுறாரு. ஆனால் அன்பில் மகேஷோட ஆள்லாம் நிற்கக்கூடாது, என் ஆள் தான் நிற்கணும்னு கே நிறுத்துறாரு. அன்பில் மகேஷோட ஆள் அங்கே திருச்சி கிழக்கில் எப்படி வேலை செய்வார்? செய்ய மாட்டார். உங்கள் தேர்தல் வேலை செய்ய மாட்டார். தேர்தலுக்கு பணம் கொடுத்தா வந்து அதை வந்து எப்படி செலவு வைக்கிறதுன்னு யோசிப்பார்.
இது இப்படி புரிஞ்சுக்கலாமா?
ம்
கே நேருடைய நேரடி சப்போர்ட் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்கு.
ம்
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பவர் செக்டாருடைய அடுத்த பவர் கே நேரு. உதயநிதியோட அந்த பவர் செக்டார்லேருந்து வரக்கூடிய அந்த கிளை வந்து அடுத்த பவர் செக்டார் வந்து அன்பில் மகேஷ்.
ம் அப்படி அப்படி இங்கே எடுத்துக்கலாம்.
அப்படி எடுத்துக்கலாமா?
பட் ஒரு பக்கம் வந்து இது வந்து ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் அப்பா மகன், ஓகேங்களா. இந்த இடத்த வந்து அன்பில் மகேஷ் வந்து யார் மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்னா உதயநிதி மூலமாக பண்ணுவார்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா உதயநிதி இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் ஜூனியர் யூனியனில் படிச்சிருந்தா அதில் சொல்லியிருந்தாங்க, உதயநிதி ஆதரவாளர்கள் 40 பேருக்கு சீட் தர போகிறாங்க, நீங்கள் கூட அதை படிச்சிருக்கலாம்.
அது உண்மையா?
ஆ இல்லை, உண்மை உண்மை எல்லா தேர்தலையும் அப்படி நடக்கும்.
அது உண்மையா? அப்போ அடுத்த ஜென்ரேஷனை திமுக உருவாக்கிக்கிட்டு இருக்கா
இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கே வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இப்போது கலைஞர் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் வித்தியாசம் என்னென்னா, கலைஞர் வந்து உயிருடன் இருக்கும் வரை அவர் தான் திமுக தலைவர். ஸ்டாலின் அவர் வந்து அப்படி இருப்பாரா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உதயநிதி அவர்கள் வந்து தீவிர அரசியலிருந்துலாம் வரல, சினிமாவிலேருந்து அப்படியே நேராக அரசியலுக்கு வந்துட்டார். அவருக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிருக்கார், ஓகேங்களா. இன்பநிதி வந்து அதுக்கும் மேலே இப்போவே வந்து கல்யாண டிவி ஆஃபீஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா இப்போ வந்து அவர் அரசியலை நோக்கிறார், எப்படி அரசியல் வந்து போயிட்டுருக்கு, நாம் இங்கே என்ன அப்சர்வ் பண்ணணும், என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல, ஏன்னா அவர் தான் திமுகவோட எதிர்காலம், நம்ம சொன்னாலும் சொல்லட்டாலும், ஓகேங்களா. அப்படின்ட்டு இப்போ இன்பநிதி அப்படி பண்ணுறாரு. ஸோ அப்படி தான் இருக்கும்பொழுது நம்ம இதை எப்படி பார்க்கணுன்னா, நேரு வந்து ஸ்டாலினோட ஆள் ஒரு ஆள் நிறுத்துறாரு, ஆனால் உதயநிதி வந்து திருச்சியில் ஒரு சீட்டு வேணும், ஓகேங்களா. அப்போ வந்து ஒரு மோதல் வரும். அப்போ வந்து கட்சியில் உள்ளடி வேலை பார்க்குறதா சொல்லுவாங்க.
இது திமுக கட்சிக்குள்ளேயே. பட் இதில் இதை தாண்டி கூட்டணின்னு ஒன்று இருக்குல்ல.
எல்லா கட்சியிலையும் அது கூட்டணியும் ஒன்று இருக்குது சார். ஆக்சுவலாக உங்கள் கட்சிக்காரனே உனக்கு வேலை செய்யலை, கூட்டணி கட்சிக்காரன் எப்படி வேலை செய்வான்? ஓகேங்களா, புரியுதா? இப்போ உங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து 2 கேங் இருக்குது. தலைவராக ஒருத்தவங்களை நிறுத்தணும், உங்கள் ஒரு சப்போர்ட்ரு ஒருத்தவங்க இருக்காங்க, இன்னொரு உங்களுக்கு கீழே ஒருத்தர் இருக்கார், அவர் சப்போர்ட்டர் ஒருத்தவங்க இருக்கார். ஓகே, உங்களுக்கு தெரியாது, ஓகே உங்கள் சப்போர்ட்டரோட ஆள் தான் வந்து அங்கே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வின் பண்ணிடுறாருன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து எப்படி KN Nehru எப்படி பார்ப்பார் அதை? என்னடா நான் மாவட்ட செயலாளர் இருங்க, நான் மாவட்ட செயலாளர் இருக்கும்போதே அன்பில் மகேஷுக்கும் இந்த தொகுதிக்கும் சம்மந்தம் இல்லை, நான் அந்த காலத்துலேருந்து கட்சியில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அன்பில் மகேஷுக்கு வந்து சீட்டு தரீங்களா, அவருடைய ஆதரவாளருக்கு சீட்டு தரீங்களா நினைப்பேன், நான் நினைக்க மாட்டேன் KN Nehru. இப்போ KN Nehru என்ன பண்ணுவார்? அவர் தான் மாவட்ட செயலாளர், அவருக்கு தான் தேர்தலுக்கு பணம் வரும். ஸோ அவர் தான் செலவு பண்ணுவார், கட்சிக்காரங்களை அவர் தான் வந்து வேலை வாங்குவார், கூட்டணி கட்சிக்காரங்களையும் வந்து அவர் தான் கண்ட்ரோலில் வச்சுருப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கட்சியில் நடக்கும். ஓகேங்களா? அப்போ நான் என்னை மீறி வந்து என் தொகுதியில் வந்து மகேஷோட ஆளோ ஒருத்தவங்க வின் பண்ணவே கூடாதுன்னு நான் ஒர்க் பண்ணுறேன். சரி,
இந்த இடத்துல ஏன் சபரீசனுடைய பேரெல்லாம் அடிபடுது?
இல்லை சபரீசனும் ஒரு பவர் சென்டர் அதில். இப்போ ஸ்ட்ராட்டஜி டீம், இப்போ வந்து ஸ்ட்ராட்டஜி டீம் ஃபுல்லாக யார் கண்ட்ரோலில் இருக்குது? சபரீசன் அவர்களோட கண்ட்ரோலில் இருக்குது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ 2021 தேர்தலில் கிட்டத்தட்ட 10 வருடமாக வந்து திமுக போட்டியே இல்லை தேர்தலில். அப்போ அவங்கள்ட்ட ஃபண்டு இல்லை. ஸோ 2021 தேர்தலில் போட்டியிடுவதற்கு மிக பெரும் அளவில் வந்து ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணுறது சபரீசன் அவர்கள் தான்.
ஆனால் எதிர்கட்சி தான் சொல்கிறாங்க திமுக கூட்டணியை முடிவு பண்ணுறது சபரீசன் அப்படின்னு. ஆனால் ரியல் ஃபேக்ட் வேறையா கூட இருக்கலாம்ல, எதிர்கட்சி இது அரசியலாக கூட அதை பண்ணலாம்ல.
இல்லை இல்லை இல்லை, ஏன்னா ஸ்ட்ராட்டஜி டீம் ஃபுல்லாக யார் கண்ட்ரோல் பண்ணால் சபரீசன். ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து அவங்களுக்கு காமிப்பாங்க ரிப்போர்ட்டை. ஓகேங்களா? இந்த கூட்டணி வச்சு நம்மளால் ஜெயிக்க முடியாது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகளை வந்து உதயசூரியன் நிற்க வைக்கிறதுக்காக ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக சர்வேலாம் என்ன சொல்லுதுன்னா, சரி திமுக வந்து லைக் ஓரளவு அதிருப்தி இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த கூட்டணியோட என்னென்னா நம்மளால் வெற்றி பெற முடியாது. இப்போ தொடர்ந்து திமுக தலைவர்கள் நிறைய பேர் வந்து விஜயகாந்துக்கு ஆதரவாக பேசுவாங்க. அதே போல் இன்னும் சில கட்சிகளுக்கு ஆதரவாக பேசுவாங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இரண்டு அணியாக இருக்குல்ல, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் பேசுவாங்க. அப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க காமிச்சிக்கிறாங்க, இந்த கூட்டணி வச்சு நம்ம வந்து தேர்தலை ஃபேஸ் பண்ணால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, மக்கள் வந்து மேலே ஒரு பெரிய வெறுப்பு. அதே போல் வந்து இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை, விலையேற்றம் மிகப்பெரிய அளவில் வந்து வெளியேற்றம் நடைபெறுகிறது. ரோடு நீங்கள் போயிருப்பீங்க, இந்த ரோடெலாம் எப்படி இருக்குது? திமுக ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறது எங்கன்னா நகர்ப்புறங்களில், குறிப்பாக சென்னையை வந்து திமுக கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வந்துருச்சு திமுக மேலே. ஸோ இது தேர்தல் சமயத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ கூட்டணி கட்சி நீங்கள் சொன்னீங்கல்ல, காங்கிரஸ் இருக்குது, விசிகா இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, மதிமுக இருக்குது, இஸ்லாமிய இயக்கங்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களாம் இருந்து என்ன பண்ணி இவங்க மக்கள் நீதி மய்யம் இருக்குது, ஓகேவா?
மக்கள் நீதி மையத்தை மறந்துட்டீங்க.
ஸோ இத்தனை கட்சிகள் இருக்குது திமுக கூட்டணியில். இவர்கள் திமுகவை எதிர்த்து எப்போ கேள்வி கேட்டிருக்காங்க? இப்போ துப்புரவு தொழிலாளர்கள் போராடினாங்க அங்கே, விடுதலை சிறுத்தைகள் அந்த அந்த கட்சியை வந்து தலித்துக்கான கட்சின்னு சொல்கிறாங்க. அங்கே போராடியவர்கள் பல பேர் வந்து தலித்துகள். அவர்களுக்காக விடுதலை சிறுத்தைகளே குரல் கொடுக்கல. ராம்கே அந்த நிறுவனத்துக்காக தான் அந்த ஒப்பந்தத்தை போய் கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் அரசு வேலையை நீடி
ஆனால் திருமாவளவன் அவர்களும் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டார்ல.
கலந்துக்கல. திருமாவளவன் அவர்கள் கலந்து, கட்சியை சார்ந்த சில பேர் போனதாக சொன்னாங்க, திருமாவளவன் அவர்கள் கலந்துக்கல. அதை தாண்டி வந்து சென்னையில் இருக்கிற மக்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க? தேர்தல் அறிக்கையில திமுக நாங்கள் துப்புரவு தொழிலாளர்களை அரசு தொழிலாளர்களாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன திமுக மக்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற கோரி அந்த மாளிகை முன், ரிப்பன் மாளிகை முன் போராடுறாங்க. அவர்களை வந்து நடு இரவில் வந்து கைது செய்கிறாங்க காவல்துறையினர். இதை சென்னையில் இருக்கிற மக்கள் எப்படி பார்ப்பாங்க? நான் எப்படி பார்ப்பேன்? நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஏடா தேர்தல் அறிக்கையில் நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் அதை கேட்கக்கூட இல்லை, நீங்களே சொல்லிவிட்டு அதை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், எங்களை வந்து இப்படி கண்மூடித்தனமாக வந்து இரவில் கைது பண்ணுறாங்க நான் நினைப்பேனா நினைக்க மாட்டேங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இஷ்யூ ரெண்டு இஷ்யூ இல்லை, பல இஷ்யூக்கள். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வட சென்னையில் இருக்கிற மக்கள் வந்து அதை எப்படி பார்ப்பாங்க? அதே போல் அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அந்த பாலியல் சம்பவம் அதை வந்து மக்கள் எப்படி பார்ப்பாங்க? சரி, இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சிட்டியில் இப்போ மழை காலங்களில் வந்து எந்த அளவுக்கு மக்கள் வந்து அவஸ்தைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். நான் ஏன் சிட்டியை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, சிட்டியில் வந்து திமுக ஓரளவு வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ சபரீசன் அவர்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி டீமை கண்ட்ரோல் பண்ணுறாரு ஃபுல்லாக. அப்போ ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ மக்கள் வந்து இந்தந்த விஷயங்கள்லாம் அதிருப்தியில் இருக்காங்க அவங்க மேலே. ஸோ சபரீசன் எப்படி எந்த மாதிரியான முடிவு எடுத்திருக்காருன்னா, நாங்கள் சொல்கிறவங்க தான் சீட்டு, ஸோ இவருக்கு வந்து அந்த தொகுதி ஃபேவராக இருக்குது, இவருக்கு இல்லை, இதெல்லாம் வந்து அவங்க கட்சிக்காரங்களை முடிவு பண்ணிக்கலாம், அவங்க கட்சி அது ஓகே. இதை தாண்டி இன்னொரு விஷயத்தை வந்து திமுக அந்த தேர்தலில் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அது என்னென்னா, உங்களுக்கு 2024 தேர்தலில் தெரியும், சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகளை வந்து உதயசூரிய சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணப்பட்டாங்க. ரொம்ப அழுத்தம் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் திருமாவளவன் என்ன பண்ணார், இல்லை நாங்கள் வந்து பானை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்னு சொன்னார். அப்படி சொன்னதால் தான் இரண்டு தொகுதிகளும் வெற்றி பெற்று அந்த கட்சி வந்து ஒரு அங்கீகாரம் பெற்றது. அதை தாண்டி 2021 தேர்தலுக்கு நீங்கள் போய் பார்க்கணும். 2021 தேர்தலில் நிறைய கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட தொகுதியில் அதிமுக ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கே இரட்டை இலை சின்னம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 2016 எலெக்ஷன் எடுத்திங்கன்னா 234 தொகுதியிலையும் வந்து அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டது. இரண்டாவது முறையாக வந்து வெற்றி பெற்றாங்க அவங்க. ஸோ அதே ஸ்ட்ராட்டஜியாக இந்த முறை வந்து திமுக பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் காங்கிரஸை போயிட்டு நீங்கள் வந்து உதயசூரியன் தான் போட்டிடணும்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நேஷனல் பார்ட்டி, கம்யூனிஸ்டுகள் அப்படி சொல்ல முடியாது. அவங்க ரெண்டு பேருமே நேஷனல் பார்ட்டி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டும் இந்திய கம்யூனிஸ்ட்டும். ஆனால் விடுதலை சிறுத்தைகளை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணலாம், ஒத்துக்க மாட்டாங்க.
ஆனால் ஒத்துக்க மாட்டாங்களே,
அந்த இடத்த ஒரு முரண் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க ஏற்கனவே ஆட்சியிலே பங்கு வேணும்னு முன்வைக்கக்கூடிய சூழலுக்கு மத்தியில் உதயசூரியன் சின்னதான் போட்டிடணும்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக கூட்டணியிலேருந்து வெளில தானே போக பார்ப்பாங்க.
நீங்கள் கட்சி அணைச்சிடலாம், ஓகேங்களா? சரி, அந்த மாதிரி சூழல் தான் அது. சரி, நான் வந்து உதயசூரிய சின்னத்தில் தான் விடுதலை சிறுத்தைகள் வந்து போட்டிடுறேன்னா அப்போ அது என்ன அர்த்தம்னா, நான் திமுகவோட எம்எல்ஏ அப்படின்னு அர்த்தம்.
அப்போ கமலஹாசன் எப்படி ஒத்துப்பார் இந்த இடத்துல? ஏன்னா அவர் ஏற்கனவே டார்ச் லைட் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காரு.
கமல்ஹாசன் ஒத்துக்க மாட்டாரா? விடுதலை சிறுத்தைகளும் ஒத்துக்காது. அதே போல் மதிமுகவும் ஒத்துக்காது, வைகோ அவர்களும் ஒத்துக்கொள்ள மாட்டார். வேல்முருகன், கருணாசு அவங்க
ஏற்கனவே துரை வைகோ கூட திருச்சியில் கூட உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட சொல்லி முன் வச்சாங்கல்ல,
முன் வச்சார். அவருக்கு அழுத்தம் தரப்பட்டது. அவர் கூட மேடையில் அழுதார், நீங்கள் பார்த்துருக்கலாம் அதை.
அழுத்தம் தரப்பட்டது. ஆமாம்,
அழுதார். அது என்னன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் அழுதார். அவரும் அரசியலுக்கு புதுசு, அதனால் வந்து அந்த விஷயத்தை அந்த ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. ஸோ இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு கூட்டம், இப்போ கட்சிக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இத்தனை பவர் சென்டர் இருக்குது, நான் சொல்கிறவன் தான் வேட்பாளராக நிறுத்தணும். ஒருத்தன் kanimozhi சொல்லுவாங்க, udhayanidhi ஒருத்தர் சொல்லுவார், sabareesan ஒருத்தர் சொல்லுவார், மாவட்ட செயலாளர் ஒருத்தர் சொல்லுவார், ஸ்டாலின் ஒருத்தர் சொல்லுவார். அங்கே நிறைய முரண்கள் வருதா, அது ஒன்று. இன்னொன்று வந்து கூட்டணி கட்சிகளோட எப்படி முரண்கள். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தின் கூட போகிறதா வந்து ஒரு டாக் இருக்குது, ஓகேங்களா?
அது உண்மைதானா? அது காங்கிரஸ் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை.
இல்லை, அது வந்து திமுக வந்து எத்தனை தொகுதிகள் தங்களுக்கு கொடுக்குது அதை பொறுத்து மாறும்.
ஓ,
இப்போ திமுக வந்து குறைந்த தொகுதிகள் தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் அரசியலை வந்து பார்த்துட்டு இருக்கேன் ஒரு 5-6 எலெக்ஷனாக, ஒரு 5 எலெக்ஷன் வச்சுங்களேன், 2001லேருந்து பார்த்துட்ருக்கேன். அப்போ நான் சின்ன பையனாக இருந்தாலும் எனக்கு தெரியும் அப்போ காங்கிரஸ் எவ்வளோ. அப்போ மூப்பனார்லாம் இருந்தார் சின்ன வயசில். நான் சின்ன வயசில் இருக்கும்போது மூப்பனார்லாம் இருந்தார். மூப்பனார்லாம் இருக்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சி காங்கிரஸ், ஓகேங்களா? அதுக்குன்னு வந்து தொண்டர்கள் இருப்பாங்க, அதுக்குன்னு வந்து காங்கிரஸ் கட்சி வீடுன்னே சில வீடுகள் இருக்கும். ஆனால் காங்கிரஸ் வந்து படிப்படியாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. 2011 தேர்தலில் கூட 63 தொகுதிகள் வாங்கினாங்க. ஆனால் இப்போ கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 25, 23 மிக குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ இந்த எலெக்ஷனை விஜயை காரணம் காட்டி காங்கிரஸ் வந்து 2 விஷயங்களை பண்ணலாம். ஒன்று, அதிக சீட்டுகள் வாங்கலாம், அப்படின்னா கூட்டணியிலிருந்து பிரிந்து தனித்து போட்டியிடலாம், சாரி தவெகவுடன் போட்டியிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ஒருவேளை காங்கிரஸுக்கு வந்து சீட்டு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னா காங்கிரஸ் திமுக கூட இருந்து பிரிஞ்சு விஜய் கூட சேர வாய்ப்பு இருக்குது. அப்போ இதே தானே மதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இதே நிலைமை தானே ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா மக்கள் நீதி மக்கள் நல கூட்டணி மாதிரி மீண்டும் ஒரு புதிய அணி உருவாக வாய்ப்பு இருக்குமா
இல்லை, அது அப்படி இல்லை, நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது அதை. இப்போது விஜய்க்கு வந்து கேரளாவில் மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. கர்நாடகா, தெற்கு கர்நாடகாவில் இருக்குது. தெற்கு கர்நாடகாவில் ஏன் இருக்குன்னா, இங்கே கோலார் தங்கவயல் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க. அதே போல் எல்லை பகுதிகளில் கர்நாடகா தமிழ்நாடு எல்லை பகுதிகளில் தமிழர்கள் இருக்காங்க. அதே போல் பெங்களூரில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க, தமிழர்களுக்கு ஓட்டு இருக்குது. அப்புறம் மங்களூர், மைசூர், ஸோ இந்த பகுதிகளில் வந்து கொஞ்சம் தமிழர்கள் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம். விஜய் வருவதால் வந்து நம்ம இந்த வாக்குகளை வாங்கலாம். கேரளாவில் வந்து உங்கள் நாடாளுமன்ற சீட்டு வருதா 2029இல், கர்நாடகாவில் வருதா, ஆந்திராவிலையும் அந்த மாதிரி இருக்காங்க. சித்தூர், நெல்லூர், திருப்பதியெல்லாம் வந்து தமிழர்கள் இன்னும் இருக்காங்க. தமிழர்களை தாண்டி விஜயோட ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்ம வந்து ஓரளவு காங்கிரஸுக்கு ஆதரவாக திருப்பி விடலாம். ஸோ இதெல்லாம் வாக்குக்கெல்லாம் மாறி நம்மளுக்கு சீட்டாக கன்வெர்ட் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. யாருன்னா காங்கிரஸ் நினைக்கிறாங்க.
காங்கிரஸ்?
தெலுங்கானாவும் அப்படி தான். ஸோ தமிழ்நாடு என்ற ஒரே மாநிலத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமல் விஜய் கூட இணைந்தால் இத்தனை மாநிலங்களில் நம்மளால் மிகப்பெரிய அளவில் வந்து சீட்டை வந்து பெற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே என்னதான் திமுகவுக்கு 23 எம்பி இருந்தாலும் அவங்க கூட்டணியில் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியில் இருந்தாலும் அவங்க திமுக எம்பிக்கள், இவங்களுக்கு 10 தான் இருக்காங்க. இப்போ நான் விஜய் என்பது மூலம் என்னோட நாடாளுமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை அதிகமாகலாம்.
ஓகே.
ஸோ இது ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் முயற்சியாக அவங்க ட்ரை பண்ணுறாங்க காங்கிரஸ். அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. பீகார் எலெக்ஷன்லையும் ஏற்கனவே வந்து ஒரு தோல்வியை தழுவிருக்காங்க, அதுவும் ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் தான். ஸோ இங்கே வந்து அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லைன்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் பவர் செக்டாராக நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா? மு க ஸ்டாலின் ஒரு பவர் செக்டார்னா உதயநிதி ஒரு பவர் செக்டார், சபரீசன் ஒரு பவர் செக்டார், kanimozhi ஒரு பவர் செக்டார்னு சொல்றீங்க. இப்படி 4 விதமான பவர் செக்டார் இருக்கும் பொழுது கூட்டணி கட்சிகள் விஷயத்துல யாரு எந்த முடிவை எடுப்பா? யாருக்கு மெயினான அதிகபட்ச பவர் அதிகாரம் இருக்கும்?
இல்லை, அதை வந்து எனக்கு தெரிஞ்சு சபரீசன் அவர்கள் தான் வந்து அதை டிசைட் பண்ணணும்
இப்போ உதயநிதியை விட சபரீசன் அவங்க தானா?
அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 2021 தேர்தல் முழுக்க முழுக்க வந்து எல்லா விஷயங்களையும் வந்து டிசைட் பண்ணது யாருன்னா ஒரு சபரீசன் தான்.
அப்போ மு க ஸ்டாலின் அந்த கூட்டணி சார்ந்த பேச்சுவார்த்தையில் தலையிட மாட்டார்.
தலையிடுவார் கடைசி கட்டமாக. இப்போ வந்து இப்போ நாம் ரெண்டு பேரும் வந்து இப்போ நீங்கள் சபரீசன், நான் ஒரு கட்சியோட தலைவர், நம்ம ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு கடைசியாக தான் ஸ்டாலின் அவர்களிடம் போவாங்க.
ம்.
ஓகேங்களா? இந்த பேச்சுவார்த்தை நடத்த முடியுது. ஒரு காலத்தில் அதிமுகவுக்கு சசிகலா அவர்கள் எப்படி இருந்தாங்களோ இப்போ வந்து சபரீசன் அவர்கள் வந்து திமுகவுக்கு இருக்கத்தான் நான் நம்புகிறேன்.
அப்போ இதனால திமுகவுக்கு நன்மை தானே?
நன்மை தான். ஆனால் உங்களுக்கு வந்து ஏன் மருமகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, நான் தானே உங்கள் மகன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி நினைப்பார்ல.
அப்போ உதயநிதி அவங்களுக்குள்ள பனிப்போர் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அந்த பனிப்போர் இன்னுமே நடந்துருது. ஸோ சபரீசன் அவர்கள் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாது.
ஓ,
அவர் என்னென்னா லைக் வெளியே இந்த ஸ்ட்ராட்டஜி இந்த மாதிரியான விஷயங்கள், சீட்டு எத்தனை சீட்டில் யார் நிற்கிறாங்க அந்த மாதிரி பண்ணிக்கணும், இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது, இன்னும் வந்து லைக் அரசியலில் முழு அரசியலில் இறங்குற மாதிரி உங்கள் ஃபேஸை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிபந்தனைகள் வந்து அவங்க குடும்பத்து சார்பாக அவருக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க.
இப்போ இதனால திமுக கூட்டணிக்குள்ள பனிப்போர் போய்கிட்டு இருக்கு, திமுக கூட்டணியில் பெரிய குழப்பம் நடந்துகிட்டு இருக்குன்னு எதிர்கட்சிகள் சொல்றது. அப்போ அது உண்மையும் தான் பார்க்கணுமா, அல்லது இது ஒரு விதமான அரசியல் அப்படிங்கிற புரிதலோட கடந்து போகணுமா?
இல்லை நீங்கள் இல்லை திமுகவில் வந்து இந்த கூட்டணி கட்சிகளை வந்து எப்போ இருந்தே போயிட்டுருக்கு, அந்த வார்த்தை போர் எப்போ இருந்தே போயிட்டுருக்கு. நீங்கள் கூட செல்வ பெருந்தகை ஒரு காலகட்டத்தில் என்ன பேசினா தெரியும்.
ம்.
அந்த மாதிரி ஜோதிமணி அவர்களும் பேசியிருக்காங்க. 2010லேருந்து விஜயும் ராகுல் காந்தியும் அவர்களும் வந்து நண்பர்கள். அவரே அப்போயே விஜய் எங்கள் கட்சிக்கு வர வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசுனா ஜோதிமணி பேசினாங்க. இது வந்து கூட்டணியில் ஒரு பக்கம், ஓகேங்களா. இன்னொரு பக்கம் வந்து கட்சியில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா, யார் யாருக்கு சீட்டு கொடுக்குறது, யாரோட ஆளுக்கு சீட்டு கொடுக்குறது, எந்த தொகுதியில் யாரை நிப்பாடுறது அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து ஒரு பெரும் பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொள்றது, ஏன்னா இப்போ வந்து ரொம்ப அசுர பலமாக இருக்குது, எல்லாரும் வந்து பவர் சென்டராக இருக்காங்க திமுகவில். யார் சொல்கிறத வந்து முதல்வர் கேட்பார். என்ன தான் சொன்னாலும் வந்து சபரீசன் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுவார். என்ன போடுவார்னா, அவர் கையில் ஸ்ட்ராட்டஜி டீம் இருக்குது, பென் இருக்குது, ஷோ டைம் இருக்குது, ஐபேக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இல்லை ஐபேக் இருக்காங்க, ஐபேக் இருக்காங்க.
ஐபேக் போயிட்டாங்களே. ஓ, பட் டிஎம்கேக்கு ஓட் பண்ணல அவங்க.
அவர் தான் இல்லை ஐபேக் இருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் வேறு, ஐபேக் வேறு.
ஓகே.
ஐபேக்லேருந்து பிரசாந்த் கிஷோர் எப்போ போயிட்டார், ஐபேக் இருக்குது.
ம்.
அதே போல் சுனில் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க? டேரெக்டாக சபரீசனுக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது சபரீசன் சொல்வார், ஸோ இவருக்கு வந்து இந்த தொகுதியில் வந்து பலம் கம்மியாக இருக்குது, இவருக்கு செல்வாக்கு இல்லை, பணம் செலவழிக்க மாட்டார், இல்லை கெட்ட பேர் இருக்குன்னு சொல்லிட்டு முட்டுக்கடை போடுவார். ஸோ இது வந்து தேர்தல் நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கிளாஷை வந்து கட்சிக்குள்ளே உண்டாக்கும். உங்களுக்கு போக போக தெரியும், தேர்தல் நெருங்க நெருங்க தெரியும். ஏன்னா இப்போவே வந்து ஒரு மாதிரியான தள்ளுமுள்ளு வந்து கட்சியில் போயிட்டுருக்கு திமுகவில்.
திமுக விசஸ் திமுக கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிற விஷயத்துல ஒன் லைன்ல சொல்லணும்னா அது எப்படி சொல்றது?
இல்லை யார் எப்போ போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது, அப்படி தான் சொல்லணும்.
ஓ, <laughs>
நம்ம வெளியிலேருந்து பார்க்கறது நமக்கு தெரியுது.
அப்ப எதிர்கட்சிகள் முன்னு சொல்லக்கூடிய விமர்சனங்கள்லாம் உண்மைதான்.
சரி, நான் ஒரு ஒரு உண்மைதான்.
அப்ப
அதை தாண்டி நான் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கேன்னு வச்சுங்க, டிஎம்கேவை எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? தொழிலாளர்களுக்கு அதே போல் பாட்டாளி வைக்கும் வர்க்க மக்களுக்கு வந்து திமுக சிறப்பான ஆட்சியை தருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்போ நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கேன்.
இல்லை, ஏற்கனவே சண்முகம் அதை சொன்னார், உங்க இனிமே தேனாரும் பாலாறும் ஓடுற மாதிரி ஆட்சி நடத்துற மாதிரியும் அப்படின்னு கலாச்சிட்டாரு.
சேர்த்துறா அவரே அப்படி சொல்கிறாரு. அதுக்கடுத்து வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? இது வந்து தலித்துகளுக்கு ஆதரவான, பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக இந்த அரசு இருக்குது. இந்த அரசு வந்து ஆணவ கொலைக்கு எதிராக வந்து சட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பேசுவாரா? ஏன்னா இந்த அரசு வந்து முழுக்க முழுக்க ஜாதிய கொலைகள், ஆவண படுகொலைகள் வந்து இந்த ஆட்சியில் தான் ரொம்ப அதிகமாக நடக்கிறதா சொல்கிறாங்க. தலித்துகளுக்கு எதிராக வன்கொடுமைகளும் இந்த ஆட்சியில் தான் வந்து அதிகமாக நடக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ ஒரு விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்களும் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியாது. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது எல்லா கட்சிக்கும், ஓகேங்களா? எப்படி நாம் திமுகவை டிஃபெண்ட் பண்ணுறது
அப்ப இந்த வருஷம் இந்த 2026 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை சமாளிக்க முடியாமல் திமுக திணறப்போகிறது அப்படின்னு பார்த்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், ஏன்னா இப்போ இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கலைவாணர் அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து திருமாவளவன் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்னா, வட மாவட்டங்களில் நாங்கள் பெரிய அளவில் வந்து வெற்றி பெறுவதற்கு காரணமே திருமாவளவன் தான். அங்கே இருக்கிற பட்டியலின மக்கள் வாக்களித்ததால் தான் நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வட மாவட்டங்களில் வெற்றி பெற்றோம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார். ஆனால் பாமகவுக்கு வந்து அதிமுகவில் கிட்டத்தட்ட ஒரு 23 சீட்டு கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் திருமாவளவனுக்கு எத்தனை சீட்டு கொடுத்தீங்க? 6 தான் கொடுத்தீங்க, ஓகேவா? அப்போ நீங்கள் அவர்களால் தான் வெற்றி பெற்றீங்க அப்படின்னா நீங்கள் அவருக்கு எத்தனை, திருமாவளவனுக்கு எத்தனை சீட்டு கொடுத்துருக்கணும்? ஸோ பாமகவுக்கு என்ன அங்கீகாரம், எந்த மரியாதை வந்து அளிக்கப்படுகிறதோ அதிமுகவில், அதே மரியாதை அங்கீகாரத்தை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஏன் கொடுக்கல? அது வந்து ஒரு தலித் கட்சின்னு பார்க்குறீங்க, அது ஒரு தீண்டத்தகாத கட்சின்னு சொல்லிட்டு திமுக பார்க்குது, ஓகேங்களா?
அப்படின்னா திமுக மீது திருமாவளவன் அதிருப்தியில தானே இருக்கணும், கோபத்துல தானே இருக்கணும்.
கோபத்தில் இருக்கிறாரு, அவருக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு யார் கூட கூட்டணி வைக்க முடியும்?
அதிமுக தான், இல்லாட்டி தவெக விஜய் தான்.
விஜய் காசு செலவு பண்ணுவாரா? பண்ண முடியாது இல்லை.
ஓ, அப்ப அதிமுக
அதிமுகவில் பாஜக இருக்குல்ல, இவங்க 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 வந்து திமுக கொள்கை எதிரி, பாஜக கொள்கை எதிரி, விசிகாவுக்கு பிஜேபி வந்து கொள்கை எதிரி பாஜக.
கொள்கை எதிரி விசிகாவுக்கு இல்லை, விசிகாவுக்கு சொல்ல வரேன். பிஜேபி தான்.
ஸோ அப்படி பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் நெருங்க நெருங்க பாருங்கள். ஸோ தமிழகத்தில் கூட்டணியில் வந்து பல்வேறு மாற்றங்கள் வரும். அதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
திமுக மற்றும் அதோட கூட்டணி கட்சிகள் ஒரு பெரிய அளவில் ஒரு குழப்பத்தில் இருக்குது. ஒரு சரியான முடிவில் அவங்க இல்லை. எப்போ வேணாலும் திமுக கூட்டணியிலேருந்து எந்த கட்சியும் வெளியேறலாம் அப்படிங்கிற சூழல் அங்கே இருக்குது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. நம்ம அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.